வணக்கம். Dynamic Brain School மூலம் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் பெருமைப்படுகிறேன். ஐயா, இன்னைக்கு மூணு பிள்ளைகள் இந்த ஆழ்மன பயிற்சிக்கு வந்தாங்க. ஒவ்வொரு பிள்ளையும் என்ன சொன்னாங்க அங்கிறதை இப்ப பார்ப்போம். இன்னைக்கு இந்த கடையில இந்த சரவண அண்ணன் ஏதோ ஜாமான் வாங்கிட்டு வந்தார். அந்த பில்லு, இந்த ஜாமான் வாங்கிட்டு வந்த பில்லு எங்கேயோ வச்சிருக்கார். ஜாமான் ஏதோ வாங்கிட்டு வந்தாரு, அதனுடைய பில்லு எங்கேயோ வச்சிருக்கார். அந்த பில்லு எங்க இருக்குன்னு போய் ட்ரை பண்ணி கண்டுபிடி. ஜாமான் வாங்கிட்டு வந்த பில்லு, அவசரப்படக்கூடாது. அந்த பில்லு எங்க இருக்கு,
இந்த பக்கம் தான் ஸ்மெல்,
எங்க வச்சிருக்காருன்னு தெரியல, அவருக்கு தான் தெரியும். ஒரு பில்லு கடையில ஜாமான் வாங்கிட்டு வந்தாரு, வாங்கிட்டு வந்த பில்லு என்னென்ன ஜாமான்னு வாங்கிட்டு வந்தாருல்ல, அந்த பில்லு
இங்கதான் ஸ்மெல், இங்கதான் ஸ்மெல் வந்துச்சு.
இல்லையா இங்கதான் தெரியுது. நல்லா பாரு,
இப்பதான் இருக்கு.
இங்கதான் இருக்கா? அப்ப எடுத்துட்டு பாரு, நல்லா எடு. ஓகே, சரி, அதை அப்படியே வச்சுக்கா. அதை எடுத்துட்ட அதுல என்னென்ன எழுதி இருக்கு இப்படி பிரிக்காம சொல்லணும். என்னென்ன பொருள் வாங்கின மாதிரி எழுதி இருக்கு. அந்த பில்லு கடைக்காரங்க அட்ரஸ் அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. அந்த பில்லுல இன்னைக்கு போய் கடையில வாங்கிட்டு வந்தார்ல, அது என்ன எழுதியிருக்கு? அந்த பில்லுக்குள்ள ஏதோ ஒண்ணு இருக்கு, அது என்னது? அதை தொடாம இந்த பில்லை தொட்டே சொல்லணும்.
ஐஸ்கிரீம் வாங்கினது.
ஐஸ்கிரீம் வாங்கின பில்லா? ரைட், உண்மை அதுதான், ஐஸ்கிரீம் வாங்கின பில்லு தான். அதுல என்னென்ன எழுதி இருக்குது? இந்த பில்லோடு சேர்ந்து வேற ஏதோ ஒண்ணு இருக்கு, அது என்னது?
நாலு ஐட்டம் போட்டிருக்கு.
நாலு ஐட்டம்ஸ்.
ம்.
அது இல்லாம அந்த பில்லோட சேர்ந்து வேற ஏதோ அந்த பில்லுல இருக்குது.
காசு இருக்கு.
காசு இருக்கா? சரி, அது எவ்வளவு ரூபா காசு?
Fifty rupees.
Fifty rupees. Right. Serial number சொல்லு, நல்லா பிரிச்சு காட்டு. சரி, சீரியல் நம்பர் சொல்லு.
Eight
ம்
P
eight P F eight P F
F nine four seven
nine four seven
eight five three.
eight five த்ரீயா?
ம்.
Nine four seven eight five three correct.
பில்லில் உள்ள அமௌண்ட் இன்னைக்கு ஜாமான் வாங்கியிருக்குல்ல, அது எவ்வளவு ரூபாய்க்கு? பில்லு உள்ள amount
Two eighty rupees. Two eighty rupees.
Two eighty rupees.
இருநூத்தி எண்பது ரூபா, டூ எயிட்டி ருபீஸா? சரி, அந்த நோட்டு எடுத்துக்க, ரூபா நோட்டு ரெண்டு எடுத்துக்க. நீ எங்க போய் உட்காந்தியோ அங்க போய் உட்கார். இந்த ஜிப்பத்ரா இந்த கடையில போய் யாரோ ஒருத்தர் ஜாமான் வாங்கிட்டு வந்தாரு. அதுல எவ்வளவு ரூபாய்க்கு ஜாமான் வாங்கியிருக்குன்னு சொன்னோம். இதுல நிறைய எழுதியிருக்கு, ஒவ்வொரு ஐட்டமா எழுதியிருக்குது. இதுல பாருங்க, டூ எயிட் ஜீரோ இருநூத்தி எண்பது ரூபாய்க்கு ஜாமான் வாங்கியிருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கடுத்து நாலு விதமான பொருள்கள் வாங்கியிருக்காங்கன்னு சொன்னாங்க. இது ஒரு பில். இது பில்லு எங்கேயோ ஒரு இடத்துல ஒழிச்சு வச்சுட்டோம். அவங்க அந்த பயிற்சி முடிஞ்சு நேராக எங்கே போய் பார்க்கணுமோ அதை பார்த்து எடுத்துட்டாங்க. அதில் நாலு விதமான ஐட்டங்கள் எழுதியிருக்குன்னு சொன்னாங்க. அருண் சாக்லேட் கோனு நாலு, அருண் ஸ்ட்ராபெரி கோன் ஒன்று, இந்த மாதிரி நாலு பொருள் போட்டிருக்காங்க. அந்த நாலு பொருளையும் கரெக்டாக சொல்லிட்டாங்க. நாலு பொருளும் சேர்ந்து எவ்வளோ ரூபாங்கிறதையும் கரெக்டாக சொல்லிட்டாங்க. அது ஒன்று. அதுக்கடுத்து இந்த பில்லோட சேர்ந்து ஐம்பது ரூபா நோட் இருந்தது, அதனுடைய சீரியல் நம்பரும் கரெக்டாக சொல்லிட்டாங்க. இது உனக்கு எந்த மாதிரி உணர்வுல இதெல்லாம் இந்த பில்லு அங்கே இருக்குது, அதுக்குள்ள ஒரு நோட்டு இருந்தது, இது நீ எப்படி கண்டுபிடிச்ச?
ஃபர்ஸ்ட் ஒரு ஸ்மெல் அங்கக்குள்ள அந்த டேபிள் கிட்டே வந்துச்சு.
ஒரு இங்கேருந்து போகும்போது ஒரு சுமல் வந்ததா?
ம்.
அந்த சுமலை நோக்கி போனேன். பிறகு அந்த பைக்குள்ளே இருந்தது, அதை எப்படி திறந்து எடுத்த?
அங்கனக்குள்ள பை இருக்குன்னு தெரியல, ஆனா ஏதோ இருந்துச்சா அங்க அதுக்குள்ளதான் இருக்குன்னு தோணுச்சு.
சரி,
ஸ்மெல் அந்த அங்கனக்குள்ள லைட் இருந்துச்சு. அப்புறமேல அந்த அங்க ஏதோ இருக்குன்னு தெரிஞ்சோனே அந்த பாட்டில் வைக்கிறதுக்குள்ளதான் இருக்குன்னு ஒரு லேசர் லைட் இருந்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி.
ம் ம் வெரி குட். அந்த பாட்டில் வைக்கக்கூடிய அந்த இடத்துல தான் இந்த பில் இருக்குன்னு தெரிஞ்சது. அதை க திறந்து பார்த்து எடுத்துட்டு வந்துட்டேன்.
ம்.
ரைட். அதோடு சேர்ந்து ரூபா நோட்டு இருக்குதுன்னு எப்படி கண்டுபிடிக்க முடிஞ்சது? பில்லுக்குள்ள மடிச்சு வச்சிருந்தேன், அதுல ரூபா நோட்டு இருந்ததுன்னு எப்படி தெரிஞ்சது?
ஃபர்ஸ்ட் பில்லுன்னு சொன்னேனே ஒரு ஏதோ ஒரு சென்ட் ஸ்மெல் வந்துச்சு.
சரி,
யாரோ யார் கையிலயோ பணம் தர்ற மாதிரி இருந்துச்சு.
இப்போ இன்னொருத்தர் ஒருத்தருக்கு பணம் கொடுக்குற மாதிரி இருந்தது, அதனால பணம்னு சொல்லிட்டேன்.
அதான் பணம்.
அதுல ஐம்பது ரூபா பணம்னு எப்படி தெரிஞ்சது?
ஐம்பது ரூபான்னு அந்த ஹைவே எல்லாம் போர்டில் மேலே ஃபிஃப்டி கிலோமீட்டர்ஸ் அஹெட்
ஆஹ் அப்படி போட்டிருக்குமா? Very good, super. இப்போ கைவேல இங்கேருந்து ஒவ்வொரு ஊருக்கும் எவ்வளோ கிலோமீட்டர்னு போட்டிருக்கோம். அது மாதிரி அது ஐம்பது ரூபான்னு எழுதியிருந்தது, அதை சொல்லிட்டேன்.
ஃபிஃப்டி கிலோமீட்டர்ஸ்ன்னு போட்டிருந்துச்சு.
அது ஐம்பது ரூபான்னு சொல்லிட்டேன். ரைட், வெரி குட், வாழ்த்துக்கள். அந்த சீரியல் நம்பர் எப்படி சொன்னேன்? உண்மையும் அதுதான், அப்படித்தான் உனக்கு காட்சி கொடுக்கும். அந்த சீரியல் நம்பர் எப்படி சொன்னேன்?
ஒன்றுன்னா யாரோ போர்டில் எழுதுற மாதிரி இருந்துச்சு.
ஒன்னொன்னும் யாரோ போர்டில் எழுத மாதிரி இருந்தது, அது சொல்லிட்டேன். ரைட், ரொம்ப கெட்டிக்காரி. இப்ப பாருங்க ஐயா, இந்த குழந்தை ஜிபத்ரா, இந்த குழந்தை ஜிபத்ரா சரவணன் எங்கேயோ போய் பொருள் வாங்கிட்டு வந்து ஒரு பில்லு எங்கேயோ வச்சுட்டார். அந்த பில்லை போய் தேடி எடுத்து அந்த பில்லுல என்ன ஐட்டங்கள் இருக்குது, அந்த பில்லோட எவ்வளவு ரூபா அதையும் எடுத்து அது ஐம்பது ரூபா, ஐம்பது ரூபா சீரியல் நம்பர் அற்புதமா சொல்லிட்டாங்க பார்த்தீங்களா? இதுதான் இந்த குழந்தைகள், படிக்கிற குழந்தைகள் இந்த பயிற்சியில் ஈடுபட்டாங்கன்னா அவங்க நிறைய சாதனை பண்ணுவாங்க. அற்புதமான பயிற்சி இந்த ஆழ்மன பயிற்சி. இதே மாதிரி உங்க பிள்ளைங்க படிக்கணும்னா இந்த இந்த பயிற்சியில வந்து சேருங்க. அடுத்த மாதம் ரெண்டாவது சனிக்கிழமை ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு தேதியில இந்த பரி இந்த பயிற்சி நடத்துகிறோம். உங்க குழந்தைகள் இது மாதிரி சாதனையாளராக வரணும்னா இதுல வந்து சேருங்க. இதை விட வேறு ஒரு பதிவுடன் மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுக்கடுத்து பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.